ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸுக்கு உருளைக்கிழங்கு வெந்தயக்கீரை தொக்கு தான் செய்ய போகிறேன். இந்த தொக்கு சுட சுட சாதம், சப்பாத்தி, இடியாப்பத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வெந்தயக்கீரை தொக்கு செய்கிறதுக்கு கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுறணும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து செவக்க வதங்கி வந்திருக்குதுன்ட்டு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது கூட ஒரு கட்டு வெந்தயக்கீரையை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் உருளைக்கிழங்கோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இப்போ கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். சீரகம் பாதி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து பூண்டு நல்லா செவக்க வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ரெண்டு கைப்பிடி பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து தக்காளி பழம் நல்லா குழைய வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா குழைய வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நான் இப்போ வந்துட்டு ஒரு கட்டு கீரைக்கு ஒரு கப்பு கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் வரமல்லித்தூள், தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தயிர் சேர்க்கும்போது இந்த தொக்கோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர்லாம் நல்லா வதங்கி வரணும். அதே மாதிரி மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதங்கி வரணும். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு தயிர் நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு கீரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே கீரை உருளைக்கிழங்கோட நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், மசாலா எல்லாம் ஒன்று போல் வதக்கி விட்டாச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இன்னுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே அந்த வெந்தயக்கீரையிலையும் உருளைக்கிழங்குலையும் நல்லா இறங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வரட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாகி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் உருளைக்கிழங்கு வெந்தயக்கீரை தொக்கு ரெடி. இந்த தொக்குக்கு சுட சுட சாதமும் சப்பாத்தியும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.